mesham முதல் மீனம் வரை அவர் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர் வழிபட வேண்டிய தெய்வம் என்னங்கிறத சொல்லுங்க சார்.
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு அவங்கள பார்க்கலாம். கோபம், கோபத்துக்கு கலந்த மென்மை, மென்மைக்கு கலந்த சர்வீஸ். மேஷராசிக்காரங்களுக்கு கிட்ட நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா ஸ்பீடா வந்து செய்வாங்க. செவ்வாயா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், இந்த கிரகங்கள்லாம் ஒரு விதமான மறைந்து மேஷ லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரர் ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க.
இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளானிங் நல்லா பண்ணுறாங்க, இந்த எக்ஸிகியூஷன் பார்ட்டில் ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க?
அவங்களோட எக்ஸிகியூஷன் வந்து தப்பா தான் போகும். ஆனால் அவங்களுக்கும்
அவங்களோட குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பாசத்தை காட்ட தெரியாமல் ஒம்பளை மாற்றம் மேசராசிக்காரங்கள தான் இருக்காங்க. இது எதனால நடக்குது?
அதுதான் சொல்றேன், அதுவும் வந்து அந்த கோபத்தின் கட்டாயம் தான். அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை. நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், முருகரோட valipadu மிக அருமையா வேலை செய்யும்.
ம் ம் ம்
மேஷ லக்னத்துக்கும் மேஷராசிக்கும் முருகரோட valipadu ரொம்ப அதிகம் பயங்கரமா வேலை செய்யும்.
இது என்னைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா?
இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சர்வம் புவனேஸ்வரி ஸ்ரீமாதா ஆயுள் தேகி தனந்தேகி வித்யா தேகி மாகேஸ்வரி சமஸ்த அகிலம் தேகி தேகிமே புவனேஸ்வரி.
mesham முதல் மீனம் வரை அவங்க குணாதிசயங்கள். ஏன்னா பொதுவாக வந்து ஒவ்வொருத்தரின் பார்வை மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் நிறைய பேர்ட்ட குணாதிசயங்கள் கேட்போம், கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பார்வை மாறிக்கிட்டு இருக்கும், அவங்க சொல்கிற விதங்கள் சில பேருக்கு பொருந்தும்.
வேற மாதிரி
அதனால நான் உங்கள்கிட்ட கேட்டுறேன். mesham முதல் மீனம் வரை அவர் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர் வழிபட வேண்டிய தெய்வம் என்னங்கிறத சொல்லுங்க சாமி.
mesham அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி, நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை, சொல்லவே தேவையில்லை, செவ்வாய் தான்.
ம்.
விருச்சிகத்துக்கும் சொல்லலாம், ஆனா அது 8 காய்.
இந்த செவ்வாய் வேற குணாதிசயம் கொடுக்குது, விருச்சிக செவ்வாய் வேற குணாதிசயங்களை கொடுக்குது.
அந்த இந்த செவ்வாய் வேற செவ்வாய் கொடுக்குது.
ம்
ஸோ நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை. அந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட ஆட்கள் அங்க குருவே இருந்தா கூட அவங்களோட கோபத்தை வந்து நம்மளால கையில பிடிக்கவே முடியாது.
ம்
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு அவங்கள பார்க்கலாம். ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
இது வந்து செவ்வாய்க்கு ரொம்ப ஈடானது.
ம்.
நீங்க செவ்வாய் கடவுளான துர்கையை எடுத்துக்கிட்டாலும் சரி, முருகரை எடுத்துக்கிட்டாலும் சரி, நல்ல ஒரு என்னதான் ஒரு கோபம் வந்தாலும் அவங்க அரவணைக்கிற மாதிரி முருகா அப்படின்னா அடுத்த செகண்ட் வந்து நிக்கிறார் இல்லை.
அவங்க அரவணைக்கிற மாதிரி எங்கேயுமே வந்து அந்த மாதிரி கிடைக்க போகிறதில்ல. ஸோ கோபம், கோபத்துக்கு கலந்த மென்மை, மென்மைக்கு கலந்த சர்வீஸ்.
ம்
சர்வீஸ் அவங்கள்ட்ட நிறையா இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் இவங்க கோவப்படுறவங்க கேட்க வேணான்ட்டு. ஆனால் மேஷராசிக்காரங்களுக்கு கிட்ட நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டோம்னா ஸ்பீடாக வந்து செய்வாங்க.
ம் ம் குடும்பத்தை டேக் கேர் பண்ணுறது அவங்கள மாதிரி ஒரு ராசி இல்லை.
ஏன்னா ஸ்பீடு இல்லை, அவங்கள மாதிரி யாராலையுமே முடியாது.
ம்
குடும்ப சங்கதிகள், குடும்பமான விஷயங்களை, ஏன்னா தலை இல்லை, தலை சூடு.
ம் மகரத்துலேருந்து செவ்வாய் நாலாம் பறவை பார்க்குது.
செவ்வாய் நாலாம் பார்வையா பார்க்கறது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மகரத்துலேருந்து செவ்வாய் நாலாம் பார்வையா பார்க்கறது சாதா செவ்வாய் கிடையாது, உச்ச செவ்வாய் வேற.
ம் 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 ம்
அப்போ என்ன சூடு இருக்கணும். இது மேஷ ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும், மேஷ லக்னக்காரங்களுக்கும் நம்ம இப்ப சொல்றது பொருந்தும். லக்னத்துல இருந்தோ ராசியில இருந்தோ 10ல இருக்கிறது திக்பலம்.
ம்
ஆனா அதே செவ்வாய் உச்சம் அடைகிறார், உச்சம் மறைந்து திக்பலம் அடைஞ்சிடுறார். அப்ப அந்த செவ்வாய் எவ்வளவு நல்லது செய்யும்.
ம் ம் ம்
பாவப்பட்ட கிரகம் ஆன சனியா இருக்கட்டும், செவ்வாயா இருக்கட்டும், ராகுவா இருக்கட்டும், இந்த கிரகங்கள்லாம் ஒரு விதமான மறைந்து தெளிந்து செயல்பட்டால் அவங்களுக்கு எல்லா காரியங்களும் நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அதோட தாற்பயம்.
ம் மறைஞ்சிடணும்.
மறைஞ்சிடணும்.
ம்
மேஷத்துல செவ்வாய் இருந்து ஒருத்தன் வந்து இருக்கான் அப்படின்னா கோபம் வந்துடும். மேஷத்திலேயே தலை, அது செவ்வாய் இருக்குன்னா ரொம்ப உச்சகட்ட கோபமா இருக்கும்.
ம் ம் ம்
லெவல் இருக்குல்ல, நம்மளோட கோபத்திலேயே ரொம்ப லெவல் இருக்குல்ல. ஆனா அதுவே சூரியன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்பா வந்து யூனிஃபார்ம் சம்பந்தமா ஏதாவது வேலையில இருக்கலாம்.
ம் ம் புரியுது. ம்
அதுவும் யூனிஃபார்ம் சம்பந்தமா வேலையில இருக்கிற சூரியன் தனுசுல இருந்து குரு பாக்குறாருன்னு வைங்க, அஞ்சாம் பார்வையா கடக ஹையர் போஸ்ட்ல இருப்பாங்க, கவர்மெண்ட் சம்பந்தமா இருப்பாங்க.
ஹையர் போஸ்ட்ல இருப்பாங்க. ஹையர் போஸ்ட்ல இருப்பாங்களா? ம் Okay okay.
அதே மாதிரி சிம்மத்துல இருந்து பாக்குறாருன்னு வைங்க, சிம்மத்துல இருந்து ஒன்பதாம் பார்வை. சனி குருவை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வையை விட, குருங்கிறது ஏழாம் பார்வையை விட அவரோட விசேஷ பார்வையான 5, 9 மாதிரி அல்டிமேட் எதுவுமே கிடையாது.
ஓ அப்படியா? ம்
அந்த அல்டிமேட் பார்வை ஒன்பதாம் பார்வையா இருக்கக்கூடிய மேஷத்துக்கு
ம்
சிம்மத்துல இருந்து பார்த்தாலும் சரி, தனுசுல இருந்து பார்த்தாலும் சரி, அப்படி அமக்கலமா வேலை செய்யும். குருவோட கண்ட்ரோல் வந்துட்டாலே லக்னத்துல குரு இருந்து செவ்வாயும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குரு மங்கள யோகமா ஆயிடுதுல்ல, அப்ப அந்த இடத்துல கோபம் வராது.
ம் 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 ம்
என்னடா அவன் மேஷராசின்னு சொல்றான், கோபம் வராதுன்னு சொல்றான், இப்படிலாம் குழப்பறானேன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. 9 கிரகம் 12 ராசி தானே சார்.
ம்
நம்ம பார்க்கறதே அவ்வளவுதானே.
ம்.
9 கிரகம் 12 ராசி. இந்த மாந்திலாம் வந்து துணை கிரகங்கள் தான். ஆனா 9 கிரகம் 12 ராசிக்குள்ள அத்தனை கேரக்டரும் நம்மளுக்கு வருது அப்படின்னா இதுதானே நம்ம சொல்லப்பட்டிருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம்.
சகோதரன் மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சகோதரன், மேஷ லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகோதரன் ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க.
ம்.
சகோதரன் கிரகம் இல்லையா அது? சகோதரஸ்தான கிரகம்.
இவங்க சப்போர்ட்டிவா இருப்பாங்க இல்லையா?
சகோதரனே சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, இவங்களுக்கும் பார்த்து இருப்பாங்க, அவங்களுக்கும் இருப்பாங்க.
இவங்கனாலதான் அவங்க முன்னேற்றம் அடைஞ்சு நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஏன் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் தான், இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
ஆனா அதே செவ்வாய் 10ல இருந்து அந்த 4ல பாக்குதுன்னு வைங்க.
இல்லை, அதான் சொல்றேன், இவங்கனால சகோதரருக்கு உயர்வா இருக்கு. இல்லை சகோதரி இருந்தாலும் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, சகோதரர் அவங்களுக்கும் உறவு இருக்கும், இவங்களுக்கும் இருக்கும், ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். என்னோட அனலைசிங் படி சகோதரர்கள் இவங்க அந்த ராசிக்காரங்களா இருக்கட்டும், லக்னக்காரங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், சப்போர்ட்டிவா இருக்கும்.
ம். ம்.
ஆனா அதுவே ஒரு வேற மாதிரி இருந்ததுன்னா, இந்த கடகத்திலேயோ விருச்சிகத்துல இருந்தா கூட 8ல மறைஞ்சிடுறாருல, 8ல மறைஞ்சு ராகுவோட கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப அஷ்டமாதிபதி, அப்பா சகோதரங்களுக்கெல்லாம் செட் ஆகாது,
ம். இவங்களால உயர்வு பெற்று கடைசியில் இவங்களே வந்து கண்டுக்காத மாதிரி தான் போவாங்க.
கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க.
ம்.
ஆனா எந்த இடம், எந்த பொருள், எந்த மாதிரி விஷயம்னு இருக்குல்ல. இப்போ ஒண்ணுமே இல்லை, எவ்வளவோ பேரு ஆன்மீக சேனல் நடத்துறாங்க, எவ்வளவோ பேர் இது பண்றாங்க. ஆனா இந்த bakthi infinity அப்படிங்கிறது ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் ஒரே நேரத்துல இதுவாயிடுற மாதிரி இருக்கும்.
ம். ம். இல்லை இல்லை, அது குரு அருள் தான் சாமி, பேசணும் இல்லை. ஏன்னா குரு அருள்னு சொல்றது காரணம் குரு மேஷத்தை பார்க்குது நம்மளுக்கு. ம்.
அதே தான், அதுதான் சொல்றேன். இப்போ உங்களுக்கே அந்த இது இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இந்த நீங்க என்னதான் மேஷத்தை பார்க்க சுக்கிரன் இருந்தாலும் அந்த 9ஆம் பார்வையா சுக்கிரன் பார்க்கிற, சுக்கிரனை குரு பார்க்கிறாரு இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
அப்ப அந்த மென்மை இருக்கு இல்ல,
ம். அது உண்மைதான். ம்.
மேஷத்தை தான் பார்க்கறாரு. அப்ப mesham ஆக்டிவேட் ஆகணும், அப்ப கோபம் தானே வரணும்.
ம். ம். நிச்சயமா.
மென்மை கலந்த ஒரு இது இருக்குன்னா அங்க சுக்கிரனும் கலக்கிறாரு, தாயின் குணமான, நம்ம சொன்ன மாதிரி தாயின் குணமான குரு பகவானும் பார்க்கறாரு இல்லையா?
ம். ம். நிச்சயம்.
அப்ப அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தானே நம்மளுக்கு கண்டிப்பா கொடுத்தாகணும்.
பலம். நிச்சயமா, நிச்சயமா. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளானிங் நல்லா பண்ணுறாங்க. இந்த எக்ஸிக்யூஷன் பார்ட்டில் ஏன் பிரச்சனை பண்ணுறாங்க? அவங்கள மாதிரி பிளான் பண்ணுறது யாருமே கிடையாது. எக்ஸிக்யூஷன் பார்ட்டில் பிரச்சனை பண்ணிடுறாங்களே ஏன்?
காரணம், மூக்குக்கு மேல கோபம்,
போனால் இந்த காரியம் நடக்கணும், இல்லைன்னா டபக்குன்னு தூக்கி போட்டு வந்துடுறாங்க.
தூக்கி போட்டு வந்துடுறாங்க, பொறுமை இல்லை, மூக்குக்கு மேல கோபம்.
பொறுமை இருக்க மாட்டேங்குது. ம்.
அந்த கோபம் இருக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க நீங்க சொன்னதை பாத்தீங்கன்னா அந்த செகண்ட் தான் அப்படி இருப்பாங்க.
ம்.
வீட்டுக்கு போனோன்னே ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அவங்களே வந்து சாரி கேட்பாங்க. அவங்களா இவங்க அப்படின்னு நம்மளுக்கு அதுல ஒரு நிறைய ஒரு மாறுதல் இருக்கும். இந்த கேரக்டரும் அந்த கேரக்டரும் இவங்க தானா அப்படிங்கிறது.
ம். ம்.
அந்த மாதிரி அவங்களோட எக்ஸிகியூஷன் வந்து தப்பாக தான் போகும். ஆனால் அவங்களுக்கும் அந்த குரு பார்வை இருந்தாலோ இல்லை சுக்கிரனோட இருந்துட்டாலோ அந்த எக்ஸிகியூஷன் மாதிரி வேற யாருமே இருக்காது.
ம். ம். ம்.
சுக்கிரன் வந்து ஏழுக்குடையவன் தான்.
ம்.
ஆனா சுக்கிரனோட செவ்வாய் சேரும்போது அங்க தன்மை இதுவாகுது.
ஓ, செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் இருக்க சொல்றீங்க.
செவ்வாய் வீட்டுல, mesham வீட்டுல செவ்வாயும் சுக்கிரனும் சேருதுன்னு வச்சுக்கோங்க, அங்க வந்து தன்மை வந்து அடங்குது.
ம் ம் ம்.
பிருகு மங்கள யோகம்னு சொல்லப்படுது.
ஓ, பிருகு மங்கள யோகமா? ம்
பிருகு மங்கள யோகம் சொல்லப்படுது. எப்படி குரு மங்கள யோகம்னு சொல்லப்படுதோ, இது வந்து சுக்கிரனும் செவ்வாயும் சேர்றது பிருகு மங்கள யோகம்னு சொல்லப்படுது.
ம் ம்
சுக்கிரனோட அனைத்து நன்மைகளையும் அந்த செவ்வாய்க்கு கொடுத்துடுறாரு.
ம்.
அப்போ அவங்க நல்ல ஒரு பலவானாகவும் நல்ல ஒரு தன்மையாகவும் நீங்க சொல்ற மாதிரி அந்த கோபங்கள் இல்லாமையும் நல்ல ஒரு characteristic ஆ இருப்பாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பாசத்தை காட்ட தெரியாம ஒம்பளை மாற்றம் மேசராசிக்காரங்களா தான் இருக்காங்க. எல்லாம் செஞ்சுட்டு ஏதோ ஒரு வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறாங்கல்ல, எல்லாமே செய்யறாங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறாங்களே, இது எதனால நடக்குது?
அதுதான் சொல்றேன். அதுவும் வந்து அந்த கோபத்தின் கட்டாயம் தான். அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை, முருகரோட
ம்
வழிபாடை மேஷராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், முருகரோட வழிபாடு மிக அருமையா வேலை செய்யும்.
ம் ம் ம்.
மேஷ லக்னத்துக்கும் மேஷராசிக்கும் முருகரோட வழிபாடு ரொம்ப அதிகம் பயங்கரமா வேலை செய்யும். எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷம்னு லக்னம் வந்தாலும் ராசி வந்தாலும் அதுக்கு 8 கூடையவனா அவனே வரான்,
ஆமா, விருச்சிகம்.
செவ்வாயே வரார்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எதிரிகள், அசிங்கம், அவமானம், அவரே வந்து அதிகாரியாகிறார். லக்னத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 6க்கு மறைகிறார், அப்ப அது வேலை செய்யாது.
ம்
பாவத் பாவாதிபடி படி லக்னத்துல இருந்தாருன்னா 8க்கு 6 மறையிறார், அப்ப அது வந்து உங்களுக்கு
ம் ம். வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
ம்
ஆனா லக்னத்துல இது 8லயே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதை சனி வந்து பாக்குது ரிஷபத்துல இருந்து, எப்படி இருக்கும்
ம்
அவங்களுக்குன்னு இல்லை, நல்லா செவ்வாய் இருந்தாலும் கொஞ்சம் கூட்டி கொடுக்க போறாரு. இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமுமே வந்து நல்லா இருந்தாருன்னா கூட்டி கொடுக்க போறாரு, கஷ்டப்பட்டாங்கன்னா அதுல இருந்து தெளிவடைய போறாங்க, அவ்வளவுதான் சிம்பிள்.
ம் ம். அவ்வளோதான். ம் ம்.
இது வந்து சத்ரு சம்ஹார பூஜைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க,
தெரியும், திருச்செந்தூர்ல பண்ணுவாங்க. அதுக்குன்னு ஒரு கோயில் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்க.
கோயில் இருக்கு.
ம்
ஆனா நான் அதை வந்து மினியேச்சரா அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஆத்ம விளக்கு இருக்குங்களா?
ம்
ஆத்ம விளக்கை வந்து 6 விளக்கா முருகரோட கோலம் இருக்குல்ல, சரவண பவ, அந்த 6 இடத்துலையும் வச்சு 6 விதமான பூ, 6 விதமான பூல முடிகிற சமயத்துல செவ்வரளி, பிங்க் அரளி கிடையாது, செவ்வரளி, சக்கசவேன்னு இருக்கிற செவ்வரளி.
ம். ஆமா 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 ஆமா. ம் ம்.
எந்த பூவிலையும் அழுகி போனதோ இதுவோ எதுவுமே இருக்கக்கூடாது.
6 விதமான பூன்றது நீங்கள் மல்லிகைப்பூ இந்த மாதிரி எதுனாலும், ரோஜா பூ எது வேணா இருக்கலாம்.
என்ன வேணா இருக்கலாம், ரோஜா பூ எது வேணா இருக்கலாம்.
ம்.
ஆனா முடிகிற வேலை பூ வந்து செவ்வரளியா இருக்கும்.
5 பூ வேற பூ, ஒரு பூ செவ்வரளி.
செவ்வரளி.
ம்
6 விதமான நைவேத்தியங்கள்.
ம்
பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி வைங்க, நட்ஸு. இல்லைன்னா பாயசங்கள், பாசிப்பருப்பு பாயசம், பால் பாயசம், இளநீர் பாயசம், இந்த மாதிரி ஒரே பேட்டர்ன்ல டிஃப்ரென்ஸு.
ம்.
சுண்டல்ல 6 விதமான சுண்டல், உங்களால எது முடியும்?
இல்லை ஒரு 6 விதமான இனிப்பு, ஆ.
இனிப்பு வைக்கலாம், எதுவா இருந்தாலும். palangal 6 விதம் இருக்கணும்.
ம். ம்.
ஒண்ணுக்கு வச்சது ஒண்ணுக்கு வைக்கக்கூடாது.
ம். ம்.
அவங்களுக்கு தெரிந்த அஷ்டோத்திரம் சொல்லலாம், இல்லை சண்முக கவசம் சொல்லலாம். இல்லைன்னா எதுவுமே சொல்ல முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை போட்டு விடலாம்.
ம்.
அது வரைக்கும் அப்படியே தியானத்துல இருந்து பண்ண தெரியும்னா இருந்தால் அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு நேவிதியும் அங்கே வைக்கக்கூடாது. அங்கே வைக்காம கிச்சன்லேருந்து எடுத்துட்டு வந்து அந்த சமயத்துல வச்சு அப்போ ஒவ்வொரு விளக்குக்கும் நைவேத்தியம் பண்ணணும்.
ம்.
எல்லாத்துக்கும் கிடையாது, ஒவ்வொரு விளக்குக்கும் நைவேத்தியம் பண்ணி இப்படி முடிக்கணும். கிளாக் வைஸ்
ஆன்டி கிளாக் வைஸ் போயிடக்கூடாது, அவங்க.
போகக்கூடாது.
ம். ம்.
கிளாக் வைஸ்ல முடிச்சுட்டு ஒவ்வொன்றுக்கும் கற்பூரம் காட்டணும்.
ம்.
ஒவ்வொன்றுக்கும் கற்பூரம் காட்டிட்டு முடிந்தவர்கள் பஞ்சதீபம் இருக்குல்ல, அவங்க வீட்டுல இருந்தா பஞ்சதீபத்தை ஏத்தினா ரொம்ப விசேஷம்.
ம். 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 ம்.
அப்படி இல்லையா 5 விதமான அகல் விளக்கை ஏத்தி கூட அவங்க பஞ்சதீபமா பண்ணிக்கலாம்.
ம். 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 எதுவும் இல்லைன்னா சூடம் காமிச்சு போயிடலாம்.
ஆமா, கடைசியா கொஞ்சம் பெருசா இருக்கிறோங்கிற ஒரு அமைப்புக்காக நான் சொல்ல வரேன்.
ம். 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 ம்.
எதுவும் இல்லைன்னா கூட அகல் அழகு 1 4 5 இது பண்ணி அதுல கற்பம்னா மகா கற்பூரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்காக தான் அது சொல்ல வரேன்.
ம். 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 ம்.
இந்த மாதிரி பண்ணாங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கும்.
ம்.
என்ன சார் வேண்டாம், நோய் வேண்டாம், அது வராது. எதிரிகள் இருக்க மாட்டாங்க.
ம்.
எதிரிகள் இருக்க மாட்டாங்கன்னா நீங்க உடனே போயிட்டு உங்களுக்கு ஒரு 10 பேர் இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எதிரி உங்களை எதிரியா பார்க்க மாட்டான்னாலே உங்களுக்கு அந்த 10 பேர் தேவையே இல்லையே.
ம். ம்.
அது அந்த mesham கொடுத்துரும்.
நிச்சயமா நிச்சயமா. அவங்களுக்கு valipadu murugan இது என்னைக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா?
இது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் மேஷத்துல இருந்தா செவ்வாய்க்கிழமையிலே பண்ணலாம்.
ம்.
கடகத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, திங்கக்கிழமையில ஒரு செவ்வாய் உரையா பண்ணணும்.
ஓ, அவங்க செவ்வாய் எங்க இருக்குன்னு பார்த்து பண்ணணுமா?
அந்த இடத்துல பார்த்து பண்ணணும்.
இப்போ ரிஷபத்துல இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை, மிதுனத்துலயோ கன்னிலையோ இருந்தா புதன்கிழமை, ரிஷபம் துலாமில் இருந்தா வெள்ளிக்கிழமை, மேஷத்துலயும் விருச்சிகத்துல இருந்தா செவ்வாய்க்கிழமை.
வெள்ளிக்கிழமை, மிதுனத்துல இருந்தா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஆமா,
ஓகே. இப்போ சப்போஸ் அவங்களுக்கு செவ்வாய் வந்து மீனத்துல இருக்கு இல்ல தனுஷ்ல இருக்கு அப்படின்னா வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை.
கும்ப மீனம் நம்ம உறவுகளே தெரிஞ்சுக்குவாங்க சனிக்கிழமை பண்ணணுன்ட்டு.
வியாழக்கிழமையில காலையில பண்ணா ரொம்ப விசேஷம்.
ம்.
அவங்களால இன்னும் கொஞ்சம் நேரம் செலவிச்சு ஆஃபீஸ்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு செலவில அந்த எந்த இதுல இருக்கோ அதுல உள்ள ஓரை
ம்.
இல்லை, காலையில அந்த ஓரை ஆரம்பிச்சிரும்ல, 6 to 7 அந்த ஓரை வந்துரும்ல, அந்த நாளுக்கு ஒரு ஓரை.
செவ்வாய் ஓரை. இது வந்து செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் உங்களுக்கு அது வரும். மற்ற நாட்டிலலாம் வந்து செவ்வாய் ஓரைங்கிறது வேறுபடும் இல்லையா?
ஓ, நீங்க செவ்வாய் ஓரையில பண்ணணும்னு சொல்றீங்க.
அதை வந்து பண்ணா விசேஷம்.
ஓகே.
அப்படி பண்ண முடியாதவங்க அந்தந்த ஓரையில பண்ணிட்டு பண்ணி முடிச்சிடும்.
பண்ணிக்கிட்டேன். சிறப்பு சிறப்பு. நான் செவ்வாய் ஓரைன்றது என்ன நினைச்சிட்டேன்னா, நல்ல வேளை நம்ம உறவுகள் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்தந்த நாளோட ஓரையில பண்ணணும்னு நினைச்சேன். அந்த நாள்ல செவ்வாய் ஓரை எப்போ வருதோ அப்போ பண்ணணும். சப்போஸ் ஒரு 12 to 1 வருதுன்னா அப்போ கூட பண்ணிக்கலாம். இப்போ 1 to 2 வந்து அப்பயும் பண்ணிக்கலாமா?
ஆமா, ஏன்னா செவ்வாய் ஆக்டிவேட் ஆகுது இல்ல, அதாவது புதனோட வீட்டில் செவ்வாய் அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அப்ப அங்க புதன்கிழமை ஆக்டிவேட் ஆகுதா, அதுல உள்ள செவ்வாய், அப்ப அந்த ஓரையை டச் பண்ணும்போது அது உள்ள இருக்கிற ஆக்டிவேட் ஆறாரா?
ம் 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 நிச்சயமா. நிச்சயமா.
அதை தவிர மிகப்பெரிய குருவான பாம்பன் சுவாமிகிட்ட போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த குருவை கண் கண்ணுக்கு நம்மளை பார்த்தாருன்னா அந்த திக்ஷண்யம், நயன தீட்சன் சொல்லுவாங்க.
ம்
நம்ம போன வாட்டி சொல்லும்போது அதை பத்தி நம்ம பேசியிருக்கோம்.
ம் ம் ம்
ஸோ அந்த நயன தீட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேர்பார்வை குரு கடாட்சம் இருக்கும்போது அப்பேற்பட்ட ஆறு படையப்பனையும் மடியில உட்கார வச்சிருவாரு.
ம் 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 சூப்பர்.
இது எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, பக்தி தானே. இங்க இப்ப நீங்க பண்றீங்க, உங்களோட ஸ்ரத்த தானே, சின்சியாரிட்டி.
ம் ம் நம்ம நாராயணியம்மா கூட, ஸ்ரீ நாராயணியம்மா, நான் அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன்.
ஆமா, பார்த்துட்டு இருக்கேன்
கடவுள் மேலே இருக்க அன்பு தான் பக்திம்பர்.
பக்தி.
ம்
நான் அதை இன்னொரு நாள் கூட நம்ம மடி அப்படி மடி ஆச்சாரம்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி கூட ஒரு நாள் பார்ப்போம்.
ம்
மடி ஆச்சாரம்ங்கிறத வந்து எல்லாரும் வேற விதமா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயம்
அப்படி கிடையாது. மடி ஆச்சாரம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒரு விதமா புதுசா பார்ப்போம்.
நிச்சயமா. ரொம்ப அருமையான விளக்கம் கொடுத்தீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
சர்வம் புவனேஸ்வரி.